அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னையோட முடிச்சிருவோம். ஆமா நண்பர்களே, இந்த capitalism communism ரெண்டுத்தையும் இன்னையோட முடிச்சிருவோம். புதன்கிழமையிலிருந்து மறுபடியும் மக்கள் பாரதம். அர்ஜுனன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க போகின்றார், அந்த அஸ்திரங்களை எல்லாம் பெறுவதற்கு. அதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். கடந்த பதிவில் நாம் வந்து அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை கேப் இதை பற்றி பார்த்துருந்தோம். தொழிலாளர்களோ இல்லை வந்து ப்ரொஃபஷனல்ஸோ அதிகமாக சப்ளை இருக்கும் பொழுது எப்படி அவர்களுடைய அந்த சேலரி வருமானம்ன்றது குறைகின்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இந்த சப்ளை சைடில் தனிநபர்கள் மட்டும் இல்லாமல் இந்த தொழில் நிறுவனங்கள் இதையுமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் சுருக்கமாக. லெட்டஸே ஒரு சின்ன ஊர் இருக்கின்றது, அதில் மொத்தம் பத்தாயிரம் ஜனத்தொகை இருக்கின்றாங்க. அங்கே வந்து ஒருத்தர் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கின்றார். அந்த தொழில் வந்து எதா ஒன்றா நீங்களே அசியூம் பண்ணிக்கங்க. அது வந்து ஒரு பியூட்டி பார்லராக இருக்கலாம், இல்லை ஒரு வாட்சு கடையாக இருக்கலாம், ஆர் ஒரு மொபைல் ஷோரூமாக இருக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த கடையை நீங்கள் அசியூம் பண்ணிக்கங்க. அப்போ என்ன ஆகுது, அதுதான் யூனிக்காக இருக்க ஒரே ஒரு கடை அப்படின்றதுனால ஆயிரம் கஸ்டமர்கள் அந்த கடைக்கு கிடைக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, நல்ல வருமானம் வருகின்றது. அப்போது மற்ற பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை வரும், நாமளும் இந்த கடை ஆரம்பிக்கலாமே, இதுக்கு இப்போ நிறைய டிமாண்ட் இருக்குது அப்படின்னு. அப்போது ரெண்டாவது ஒருத்தர், மூணாவது ஒருத்தர், இப்போ மொத்தம் நாலு கடைகள் அதே மாதிரி கடைகள் அங்கே ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு கடைக்கும் ஆயிரம் பேர் வரமாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், இருக்கிற ஆயிரம் கஸ்டமரை அப்படியே நாலுத்துக்கும் பிரித்து கொடுக்க வேண்டியதுதான். மேபி இன்னும் சில பேர் வந்து கொஞ்சம் பொறுமையாக புதுசாக அந்த கடைக்கு கஸ்டமராக வரலாம். அப்போ கூட வந்து பெரிய அளவில் நாலுத்துக்கும் ஆயிரம் அப்படின்ற மாதிரி வராது. ஆயிரம் ஆயிரத்தி நூறு அப்படி இன்க்ரீஸ் ஆனாலும் அது நாலு பேருக்கும் ஸ்பிளிட் ஆகி தான் போகும். இப்போ முதல்ல கடை ஆரம்பிச்சார் இல்லையா, அவருக்கு இருக்க கஸ்டமரோட இந்த மற்ற மூணு பேரும் போட்டி போட போகிறாங்க. இப்போ பாருங்க, நீங்கள் வந்து போட்டி போடணும் அப்படின்னா ஒன்று உங்கள் சர்வீஸ் நல்லா இருக்கணும், ஒரு டாப் நாட்சாக இருக்கணும். அப்போதான் வந்து அந்த கடை மாதிரி வராதுப்பா அப்படின்னு வருவாங்க. அதில் சர்வீஸ் நீங்கள் ஆஃபர் பண்ணுறதுல பெரிய வித்தியாசம் காமிக்க முடியல அப்படின்னும் போது உங்களுடைய ரேட்டு வந்து கம்பேரிட்டிவ்லி சீப்பராக இருக்கணும். அப்போது சர்வீஸும் நல்லா இருக்கணும், ரேட்டும் சீப்பாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அதுவும் டைட் காம்படிஷன் இருக்குது அப்படின்னும் போது இங்கே தான் மனுஷனுடைய கிரீட் அப்படின்றது வேலை செய்யுதுங்க. சரி, மற்றவங்களோட போட்டி போடணும், அப்போது தரமான சேவை கொடுத்து நாம் வந்து வாடிக்கையாளர்களை பெற வேண்டும் அப்படின்றது மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இப்போ எங்கேயாவது நம்ம வந்து ஒரு டுபாக்கூர் வேலை பண்ணுவோம், அதை வச்சு பாருங்க எங்களுது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது லாபத்தை பார்ப்போம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆர் அவங்க சரக்கு வாங்குற இடத்துல இன்னும் விலையை குறைக்க முடியுமா அப்படின்னு, அதெல்லாம் வந்து நியாயமான வழிகள். ஆனால் அந்த கட்டிங் கார்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சில பேர் யோசிக்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் நான் சொன்ன இந்த மனுஷனுடைய கிரீட் அப்படின்னு. இப்போ சொல்லுங்க, இது capitalism த்தோட தப்பு கிடையாது. இங்க வந்து லாபம் வருது அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அது மேல போய் உளரம் பாருங்க, அதுதான் தப்பு. இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தாதா ஃபிலிம்ஸாக வந்துட்டு இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோட்டிவாக ஒரு லவ் ஸ்டோரி ஒருத்தர் எடுத்து விடுவார், அவ்வளோதான். உடனே இதுதான் ட்ரெண்ட் செட்டர், அது நல்லா ஓடிச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் காதல் படத்தில் போய் விழுவாங்க. ஏங்க, அவர் ஏதோ ஒரு படம் எடுத்தாரு, எல்லாம் அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்றீங்களே தவிர அந்த ட்ரெண்ட் செட்டர்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு is not setting the trend. ஐயா இந்த மாதிரி தாதா படமா எனக்கு வேணாம், எனக்கு இதுதான் வரும் அப்படின்னு நினைச்சோ, இல்லை இது எனக்கு பிடிக்கல இதுதான் எனக்கு பிடிக்கும்னு நினைச்சோ அந்த காதல் படத்தை எடுத்திருக்கலாம். அவர் வந்து ட்ரெண்டை மாற்றணும், ட்ரெண்டை வந்து புதுசாக செட் பண்ணணும் அப்படின்னு நினைச்செல்லாம் யாரும் படம் எடுக்கிறது கிடையாது. ஆனால் அது ஜெயிச்சின்னு சொன்னால் அது உடனே ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் அதில் போய் உழருது. அந்த மாதிரி வந்த எத்தனை படங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு நீங்கள் சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி தான் கோயிங் வித் the wind அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து ஒன்று சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உடனே நாமளும் வந்து அதில் போய் ஓடணும் அப்படின்னு சொல்றது அந்த இன்னோவேஷன் குறைகின்றது. capitalism த்தில் முக்கியமான ஒரு விஷயமே இன்னோவேஷன் அப்படின்றது. அது இல்லாமல் வந்து அங்கே வந்து காசு வருது நானும் அதையே பண்ணுறேன் அப்படின் போது தான் இந்த பிரச்சனை. சரி, இது வந்து அந்த சப்ளை டிமாண்ட் இதோட இங்கே நிறுத்திடுவோம். அடுத்தது capitalism அப்படின்னாலே ஒருத்தர் முதல் போடுறாரு, அதில் வர லாபத்தை பெருமளவு அவர் எடுத்துக்கிறார். ஓகே, இப்போ என்னுடைய கம்பெனி இன்னும் பெருசாகணும், ஆனால் என்கிட்ட அந்த அளவுக்கு காசு கிடையாது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தான் அந்த கோயிங் பப்ளிக் அப்படின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இல்லை சே இப்போ ஒரு கோடி ரூபா என்கிட்ட இருக்கு, எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னொரு ஒரு கோடி ரூபா வேணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், மக்களிடையே இந்த பங்குகளை விற்கின்றேன். இந்த ஐபிஓன்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு. அந்த ஒரு கோடி ரூபாயை யார்கிட்ட போய் கேட்குறது? சரி, ஒரு கோடி ரூபா சின்ன அமௌண்ட்டுங்க, இன்னி தேதியில் வந்து யார்கிட்ட போனாலும் ரைட் நான் பார்ட்னராக வரேன்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், பத்து ரூபா ஒரு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்சம் ஷேர்ஸ் வந்து நான் ஆஃபர் பண்ணுறேன் மார்க்கெட்டில். அப்போது ஜனங்க வந்து அப்ளை பண்ணுறாங்க, அவங்களுக்கு கிடைக்குது. லேட்டஸ்ட் இது வந்து பத்து லட்சம் பேர் ஆளுக்கு ஒரு ஷேர் வாங்கினாங்க அப்படின்னு வச்சுக்காங்க, இல்லை பத்து பேர் வந்து ஆளுக்கு ஒரு லட்சம் ஷேர் வாங்கினாங்க, எப்படி வேணா வச்சுக்கோங்க. ஒட்டு மொத்தத்தில் பத்து லட்சம் ஷேர்கள் அங்கே இருக்குது. மீதி ஒரு கோடி ரூபா என்னுடைய ஷேர். இதில் இப்போ ரெண்டு கோடி ரூபா இருக்குது, கம்பெனி ஃபங்க்ஷன் ஆகுது. மொதல் வருஷத்தில் ஒரு இருபது லட்ச ரூபா லாபம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது அதை எப்படி பிரிக்கணும்? ஒரு கோடி ரூபா என்னுடைய பங்கு, அவ ஒரு கோடி ரூபா மக்களுடைய பங்கு. அப்போ அந்த இருபது லட்ச ரூபா லாபத்தை பாதியாக பிரிக்கணும், கரெக்டாக? எனக்கு பத்து லட்ச ரூபா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துடும். இந்த பத்து லட்சம் ஷேர்களுக்கு பத்து லட்ச ரூபா தான் போய் சேரும். அப்போ ஒரு ஷேருக்கு ஒரு ரூபா, பத்து ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க ஒரு ஷேர், ஆனால் அதுக்கு வந்து லாபம் அப்படின்னா ஒரு ரூபா தான் வந்து சேரும். ரைட், பத்து பர்சன்ட்டுங்க. இன்னைக்கு எஃப்டியில் கூட உங்களுக்கு பத்து பர்சன்ட் வராது. நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா at the end of the year உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா கையில் கிடைக்க போகுது. இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனால் இந்த பத்து ரூபாய்க்கு வாங்கின ஷேரு பத்து ரூபாயே இருக்குமா?
மேலே மேலே ஏறிட்டு போகும் இல்லையா? இந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றவங்க பெரும்பாலும் இதை வந்து அந்த லாபம், கம்பெனியில் இவ்வளோ லாபம் வரும், நமக்கு அந்த லாபத்தை பிரித்து கொடுப்பாங்க, அது பெரிய அமௌண்ட் வரும் அப்படின்லாம் வாங்குறது கிடையாதுங்க. சொல்ல போனால் நீங்கள் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால், லெட்டஸே இந்த கம்பெனியை எடுத்துப்போமே, ஒரு அந்த கற்பனையான கம்பெனி நான் சொன்னேன் இல்லையா, இதில் அந்த பத்து ரூபா ஷேர் வந்து ஐம்பது ரூபா போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து பா பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபானா ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபாலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஷேருடைய முக மதிப்பு ஃபேஸ் வேல்யூன்றது பத்து ரூபா தான். அதுக்கு எத்தனை பர்சன்ட்டோ ஒரு ரூபா அவ்வளோதான் கொடுப்பாங்க. அது ஐம்பது ரூபா போகட்டும் ஐநூறுரூவா போனாலும் அந்த லாபத்தில் பங்குன்றது ஒரு ரூபா தான் வரும். எவ்வளோ லாபம் வருதோ அதை தான் ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து நாளைக்கு விலை ஏறும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வாங்குறோம், ஏறும்போது விற்கிறோம், அது இறங்கிடுச்சு அப்படின்னா ஐயோ அப்படின்னு தலையில கை வச்சுன்னு உக்காந்துக்கிறோம். அடுத்தது, now the company or அந்த management is answerable to the shareholders. லாபம் வந்துட்டே இருக்கணும். லாபம் குறையுதுன்னு சொன்னால் ஷேர் வேல்யூ குறையும். அங்கே முதலாளி யார் மேலே இருக்க மேனேஜ்மெண்ட் எல்லாரும் கீழே இருக்கவங்களாம் பிடிச்சி கற்று கத்துன்னு கத்துவாங்க, என்ன அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு, மார்க்கெட்டில் அடி வாங்குது, என்ன ஆச்சு, ப்ராஃபிட் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு. ஒரு குவார்ட்டரில் லாஸ் இல்லைங்க. போன தடவை வந்து பத்து கோடி லாபம் வந்தது, இந்த தடவை எட்டு கோடி ஆயிடுச்சு அப்படின்னா கூட உடனே அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிரும். பார்த்தீங்களா இவங்களுடைய ப்ராஃபிட் குறைந்து விட்டது அப்படின்னு. சி ஒரு நிறுவனத்துடைய ப்ராஃபிட் குறைவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கு. நிறுவனம் வந்து சரியா ஃபங்க்ஷன் பண்ணலைன்றது மட்டும் இல்லை, காம்படிஷன், அது வந்து ஃபாரின்லேருந்து வந்த காம்படிஷனாக இருக்கலாம், இல்லை உள்ளூரில் புதுசாக வந்த காம்படிஷனாக இருக்கலாம், இல்லை புதுசாக அரசாங்கங்கள் கொண்டு வந்த சட்ட திட்டங்கள் இவங்களுடைய லாபத்தை வந்து எந்த விதத்தில் அது குறைத்திருக்கலாம், இல்லை வரி ஏற்றப்பட்டிருக்கின்றலாம், இல்லை அந்த இன்புட் காஸ்ட் அது அதிகரித்திருக்கலாம். எத்தனையோ ஃபேக்டர்ஸ் இருக்கு. அது inefficiency of the management or the company அப்படின்னு ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் பெர்செப்ஷன், ஐயோ லாபம் குறைஞ்சிச்சா டக்குன்னு ஷேர் விலை குறையும். அப்போ அந்த ஷேர் விலை குறையக்கூடாது, லாபம் ஏறிக்கினே இருக்கும்போது அப்படின் போது ஒரு சில மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, எதையாவது வந்து இந்த அக்கௌண்டிங்கில் டுபாகூர் பண்ணுறது, இல்லைன்னா ஒன்ஸ் அகெயின் கட்டிங் கார்னர்ஸு, எப்படி வந்து லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லாம். இது பேசிக்கலி இதெல்லாம் பண்ணுறது யார்? மனுஷ பயிலுவ. இந்த மாதிரி பண்ணும்போது தான் அல்டிமேட்லி அது ஒரு பெரிய ஃபெயிலியர் ஆகின்றது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த two thousand eight sub prime crisis அப்படின்னு. புதுசு புதுசாக ஏதோ ப்ராடக்டை கொண்டு வராங்க, லாபம் பார்க்கணும் லாபம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அது அவங்களுக்கு அந்த ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்குதா, எவ்வளோ சம்பளம் வாங்குறான், அவனுக்கு ஏதாவது சொத்து இருக்குதா, எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்காம லோன் இருந்தா புடி, அது ஏற்கனவே ரெண்டு வீட்டுக்கு வாங்கியிருப்பான், அதை பற்றிலாம் கவலை இல்லை, இந்த நீ இன்னொரு வீட்டுக்கு எடுத்துக்கோ, எனக்கு தேவை நீ வந்து லோன் கழுத்து போடணும், அது கட்டலன்னா அது பாட்டுக்கு நாங்கள் யாருக்கும் வித்துட்டு போயிட போகிறோம் அப்படின்னு தான். இதெல்லாம் கிரீட். இந்த ரேட்டிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாண்டுகளுக்கெல்லாம் அந்த triple A, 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 A minus A அந்த மாதிரிலாம் ரேட்டிங் கொடுக்காது. இதில் ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அது ப்ரைவேட்டாக இருந்தது, அதுக்கப்புறம் they went public, I P O offer பண்ணி. ஆனால் பப்ளிக் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ரேட்டிங் வாங்குறது ரொம்ப சுலபமாக போயிடுச்சு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க கிட்ட ட்ரிபிள் எல்லாம் வாங்குறதா தலைகீழா நிற்கணும், என்னதான் பண்ணானு நத்திங் டூ, என்ன இவ்வளோலாம் ஓட்டம் இருக்குது, இதெல்லாம் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டு இருந்தவங்க ஆஃப்டர் they went public இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு ரேட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் இந்த சப்ரைம் கிரைசிஸ் அண்டு இந்த மார்கேஜ் பேஸ்டு செக்யூரிட்டி இதுக்கெல்லாம் அள்ளி வழங்கியிருக்காங்க. அந்த பபுள் உடஞ்சி அப்படியே எல்லாம் கவிழ ஆரம்பிக்கும் போது கட கட கடன்னு அவங்க ரேட்டிங் எல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்களாம். இந்த கிரைசிஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி சிலர்கிட்ட எப்படிங்க இந்த மாதிரிலாம் ரேட்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது சிம்பிளாக ஒரே ஒரு ஆன்சர் சொன்னாங்க, ஆமாம் நாங்கள் கொடுக்கலன்னா வேற யாரோ ஒருத்தர் கொடுக்க போகிறாங்க அவ்வளோதானே அப்படின்னு. அகைன் இது வந்து capitalism த்துடைய தப்பு கிடையாது, அதை ஆப்ரேட் பண்ற மனுஷங்களுடைய தப்பு. இப்போ மறுபடியும் அந்த கிராமத்து எக்ஸாம்பிளுக்கு வரும். அந்த கமாண்ட் எக்கானமி, கம்யூனிஸ்ட் எக்கானமியில இந்த பிரச்சனை வராது. இந்த பாரு, இந்த ஊர்ல ஒரு கடை தான் தாக்கு பிடிக்கும், நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு இதே கடையை ஓப்பன் பண்ணணும்னு சொல்றீங்க, சுத்தமா ஒன்றும் இல்லாமல் போயிருங்க ஒருத்தரும், அதனால பர்மிஷன்லாம் கிடையாது, போயிட்டு வாங்க அப்படின்வாங்க. இது communism த்துடைய சிறப்பா அப்படின்னு சொன்னா இல்ல, மனுஷனுடைய கிரீட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை வந்து ஒரு விதத்துல இந்த கமாண்ட் எக்கானமி கட்டுப்படுத்துது. அந்த விதத்துல அதை பாராட்டலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் அது நடக்குமா அப்படின்னா சோவியத் ரஷ்யாவா இருந்த வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்ம அந்த பணம் புழக்கம் இருக்குது இல்லையா, இதுவே ரெண்டு விதமான பணம் புழங்கிட்டு இருந்தது சோவியத் ரஷ்யால. ஒன்று வந்து பேப்பரில் மட்டுமே இருக்கும், அது வந்து அரசு நிறுவனங்களுக்குள்ள மட்டுமே அந்த டிரான்சாக்ஷன், அது மக்கள் கிட்ட வராது. அடுத்தது இந்த மக்கள் கிட்ட புழங்குற அந்த ஆக்சுவலாக ரூபா நோட்டு இந்த விஷயங்கள், இதை நாள்னு சொல்லுவாங்க, அதை பிஸ்னால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு அதை வாங்க முடியாது, அதை வச்சு இதை வாங்க முடியாது. அதை பற்றி விரிவாக இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். மேபி பாலாவும் வந்த பிறகு அந்த டிஸ்கஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் மிக்கேல் கோர்பச்சேவ் அவர் வந்த பிறகு இதெல்லாம் லிபரலைஸ் பண்ணணும், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டி செவனில் ஒரு மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்தார். ஆனால் அந்த மனுஷ பசங்களுடைய கிரீட் capitalism த்தில் மட்டும் இல்லை, communism த்திலையும் ஆப்ரேட் பண்ணும் அப்படின்றத அன்னைக்கு தான் அவர் தெரிஞ்சுக்கினாரு. எயிட்டி நைனில் வந்து எல்லாமே தறிகெட்டு போன பிறகு அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. சொல்லப்போனால் இந்த ரீஃபார்ம்ஸ், இந்த பெரெஸ்ட்ரோய்க்கா இதெல்லாம் கோர்பச்சேவ் கொண்டு வந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டவர் யூரி ஆந்த்ரப்போவ். அவர் தான் இதை ஆரம்பிச்சார். பட்டு அவர் ரொம்ப நாள் உயிரோட இல்லை பதவிக்கு வந்த பிறகு. பிரஷ்னேவுக்கு அப்புறம் அவர் வந்தார். ஹார்ட்லி ஒரு ஒன் இயர் சம்திங் அவ்வளோதான் அவர் இருந்தார். பதவியில் இருக்கும்போதே இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. காலம் கை கொடுக்கவில்லை. பட் அவருடைய சிஷ்ய பிள்ளை தான் மிகேல் கோர்பச்சேவ். ஆந்திரப்போவுக்கு அப்புறமே அவர் வரதா இருந்தது. ஆனால் உள்ள கொஞ்சம் பிரச்சனைகள். அதுக்கப்புறம் செர்னங்கோன்னு நினைக்கிறேன் வந்தார். அவரும் ஷார்ட் லீவ்டு. அதுக்கப்புறமா கோர்பச்சேவ் வந்தார்.
ஆனால் தறிகெட்டு ஓடியதை அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அல்டிமேட்லி இதுதான் நண்பர்களே, capitalism ஓ communism ஓ எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் மக்களுக்கு நல்லது பண்ணணும், நம்மை சார்ந்திருக்கும் சொசைட்டிக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் உருவாக்கப்பட்ட கோட்பாடுகள். பட்டு அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்க மனுஷ பயிர் அவனுடைய சுயநலம், சோம்பேறித்தனம், அந்த ஐயோ இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் அளவுக்கு அதிகமாக பேராசைப்படுவது, இதெல்லாம் சேர்ந்து தான் எந்த ஒரு இசமாக இருந்தாலும் அதை நாசப்படுத்துகின்றது. சொல்லப்போனா பிரான்ஸ் இன்னைக்கு பெரிய பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. வேலை செய்கிறவங்களை விட பென்ஷனர்ஸ் தான் இப்ப சந்தோஷமா இருக்காங்களாம் அங்க. அந்த பென்ஷனுக்காகவே வந்து ஜிடிபியில் மிகப்பெரிய பர்சன்ட்டை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் வெல்ஃபேர் வெல்ஃபேர் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு நாட்டில் பெரிய ஓட்டையை போட்டுக்குது. இப்போ அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா உடனே ஆட்சியை தூக்கிடுறாங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அதை வந்து அதிகரிக்கணும் அப்படின் போது பெரிய போராட்டம் நடந்தது. யூரோப்பில் வந்து நார்மலாக அறுபத்தஞ்சு, ஜெர்மனியில் வந்து இப்போ அறுபத்தி ஏழு ஆக்கிறதா பேசியிருக்காங்க, அமெரிக்காலையும் அறுபத்தஞ்சுன்றாங்க, இத்தாலியில் அறுபத்தஞ்சு, பிரான்ஸில் வந்து அது அறுபத்தி ரெண்டு அப்படின்னு போய் மறுபடியும் அறுபத்தி நாலு வருது. இப்போதான் வந்து பெரிய பிரச்சனை நடந்தது. ஆஹா, எப்படி நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ எந்த இசமாக இருந்தாலும் இந்த மனுஷ பயிலவை நம்ம ஒன்றுமே பண்ணாமல் எல்லா சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் இது வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எந்த இசமாக இருந்தாலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இந்த மனுஷங்க இயங்குறாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இசம்லாம் கொண்டு வரவே தேவையில்லை அப்படின்னு நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா? இதுதான் வந்து the ultimate truth அப்படின்றத உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.